உறவினர்கள் நண்பர்களுக்கு இங்க எந்த பாகுபாடும் கிடையாது. ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. வளர்த்தான் புதுக்குளம் அணியினர் டாஸ் வென்றதாக அறிவிக்கப்படுகிறது. பச்சேரி அணியினருக்கு உங்களுக்கான வாய்ப்புகள் முடிஞ்சாலே no toss, no toss. Toss win by Valathan Pudukulam, no toss.
போட்டி ஆரம்பமாகிறது. அருமையான வீரர்கள். ஆகா ஆகா. முதல் வீரர் களமிறங்க. ஆகா ஆகா ஆகா. அவுட்டியா அவுட்டியா. சூப்பர்யா சூப்பர்யா. ரைடர் வாழ்த்துக்கள். தூக்கியா தட்டு, தூக்கியா தூக்கியா தூக்கியா. அருமையாக அருமையா அருமை.
அண்ணே வாங்கண்ணே. பச்சேரி அணித்தலைவர் அப்பாடா வந்தார் நம்பி வந்தாங்க. தம்பி நீங்க வெயிட் பார்க்கலாம் தம்பி.
அதான்
அண்ணே பிரபண்ணே, அடுத்த மேட்ச் யாருன்னு சொல்லிருக்கணே. பச்சேரி வர்ற மாதிரி தெரியல. அடுத்த மேட்ச் சங்கரனே இங்க வாங்க, இந்த வெயிட் போட்டுருக்கோம். அண்ணே இந்த ஆட்டம் முடியும் நுழைவு கட்டணங்கள் வாங்கப்பட மாட்டாரு. ஆட்டம் முடிஞ்சா நுழைவு வாங்கப்படனே.
அருமையான ஆட்டம், அருமையா அருமையா அருமை. பார்த்துப்பா பார்த்துப்பா. வீரர் வீரர் பிடிங்க. பார்த்து பொறுமையா விளையாடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. அருமையான வீரர்கள், அருமையான ஆட்டம். ஆ பிடிச்சா போடியா.
அண்ணே இந்த ஆட்டம் இந்த அபிக்கண்ணு சோழபுரி சொல்லிட்டே போறேன். அபிக்கண்ணு இங்க வாங்க.
அதெல்லாம் வந்து நடுவர்கள் சரியாக தீர்ப்பை கொடுப்பார்கள். நீங்க யாரும் ஒன்று பேனிக்கான வேண்டாம். பல போட்டிகளை கண்ட நடுவர்கள் சிறப்பான நடுவர்கள். நடுவர்களின் அருமை அருமை அருமை. பாயிண்ட் சொல்லியிருக்கப்பா. குடியா விடாத. எல்லாரும் பேச வேணாம், கேப்டன் ஒரு ஆள் பேசட்டும். எல்லாரும் பேச வேணாம்.
தம்பி என்ன டிலே?
தம்பி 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 இருங்க.
அண்ணே ஒண்ணு இல்ல, லைவ்ல செக் பண்ணிங்க.
தம்பி நீங்க எங்கிட்ட வாங்க, நடுவர் பேசிக்கிறவாங்க. நீங்க எங்கிட்ட வாங்க, நடுவர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அண்ணே நீங்க அணி தலைவர் கூட உங்களுக்கான நேரம் தான் இது.
புதுக்களம் அணியினர் மூன்று புள்ளிகளும் தூதை அணி
விளையாட்டு நான் திரும்பவும் சொல்றேன், என்ன முறையினாலும் சரி அணி நான் வஞ்சப்படி அப்படியே அனுப்பி விடுங்க சார். வெயிட் மிஷின் ஓனர் அவர்.
புதுக்களம் அணியினர் நான்கு புள்ளிகளும் தூதை அணியினர் மூன்று புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அருமை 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 அருமையா. புதுக்குளம் அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளி.
வரமாட்டேது. நேத்து போட்டதெல்லாம்
ஐந்து புள்ளிகள் மூன்று புள்ளிகளும். அருமை அருமை அருமை. தொட்டுப்பா புடிச்சுப்பா. அருமையா அருமையா.
இந்த கபாடி போட்டியானது நேரடியாக எழுச்சி தமிழ் மீடியால போயிட்டு இருக்கு. வேலூர் முருக பஞ்சாப் அவர்கள் எதிர்த்தாடக்கூடிய சக்தி விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தூதை.
அதுல இருக்க அதுல இருக்க அந்த பைக்கு எல்லாம் கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க.
வெயிட் போட வந்துடலாம் நீங்க. முகிலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வேலூர் முருக பஞ்சாப் சக்தி விநாயகர் கபாடி கிளப் தூதை வெயிட் போட வந்துடலானே.
புதுக்குளம் அணிக்கு மீண்டும் ஒரு புள்ளிகள்.
ஆட்டம் நிறைவு பெற்றது. நடைபெற்ற போட்டி அணே பங்கு பெற்ற அனைத்து விளையாட்டுகளும் உணவு தயார் நிலையில் இருக்கிறேன். அண்ணே மரக்கன்று கொடுத்துருக்கேன்.
வீரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓடிட்டு இருக்கு. அண்ணே ரெடி ஆகிக்கானே. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே வடக்கூர் பச்சேரி, அதனைத் தொடர்ந்து வேலூர் முருக பஞ்சாப் அவர்களை வைத்தாடக்கூடிய தூதை.
நெய் நுழைவு கட்டணம் டைம் போட்டிருக்கோனே, அது வந்து பைக் பார்க்கிங் கிடையாது. காவல்துறை அதிகாரிகள் உட்கார்றதுக்காண்டி போட்டிருக்க இடம், பார்வையாளர்களுக்காண்டி போட்டிருக்குது. தயவுசெய்து இங்க பைக் போடுறதுன்னு எடுத்துக்கணே.
ஆக ஆக அருமையா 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 அருமையா.
அண்ணே, மேடைக்கு எதிர்புறமாக உள்ள மேடைக்கு எதிர்புறமாக உள்ள நிழற்கூடையில வந்து நீங்க பைக் போடுறீங்க, பைக் எடுத்துருங்க.
புதுக்குளம் அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளிகள்.
அப்புறம் காவல்துறை வந்து பறிமுதல் பண்ணாங்கன்னா நீங்க தயவு செய்து அதை ஏத்துக்கலாம்.
அண்ணா, அங்க இருக்க பைக்கில் கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்கண்ணே, கொஞ்சம் கோச்சுக்கிறாதீங்க,
அப்ப காவல்துறை அதிகாரிகளுக்கு சேர்
கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க. அருமையான ஆட்டம். புடியா புடியா புடிச்சு பாரியா புடியா.
நடைபெறுகின்ற போட்டியில் தூதை அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும்
அருமையா அருமையா அருமையா. பொறுமா பொறுமா
புதுக்குளம் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளுக்கு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
பொறுமையா.
போத்தாட்டின் கவனத்திற்கு தூதை நான்கு வெற்றி புள்ளிகளும். கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
விடாதயா, புடியா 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 புடியா. ஆக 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 அருமை அருமை. பொறுமையா பொறுமையா. அருமையான வீரர்கள், வீரருக்கு வாழ்த்துக்கள். ஐயங்கருப்பாரனை வருக வருக என கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். அருமை அருமை. புதுக்குளம் அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளிகள்.
சார் ரெடியா இருங்க சார். வடக்கூர் விசஸ் பச்சேரி.
அண்ணே ரெடியா இருங்கண்ணே. அந்த மேட்ச் கிராஸ் சேனல் ஆகும். Mugilan sports club Muruga Panchan, Velur Muruga Panchan, Sakthi Vinayagar sports club Thoothai. நீங்களும் ரெடியா இருங்க நண்பா. ஆட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும்.
கடைசி நான்கு நிமிடங்கள்.
ஆங்காங்கே நின்று அருமையா அருமையா. ஆகா புடியா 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 விடாதா புடியா புடியா. ஆகா ஆகா அருமையா அருமையா அருமையா. புதுக்குளம் அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளிகள். புடியா புடியா புடியா. கடைசி மூன்று நிமிடங்கள்.
கடைசி மூன்று நிமிடம். இரண்டு கவனத்திற்கு ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம் மட்டுமே உள்ளது.
தம்பி தம்பி கொஞ்சம் இறங்குங்க.
புள்ளிகள் எத்தனை? அண்ணே ஸ்கோர் சொல்லுங்க. பதினேழு அஞ்சு. அருமையான ஆட்டம்யா.
தூதை ஐந்து வெற்றி புள்ளிகளும் புதுக்குளம் பதினேழு வெற்றி புள்ளி எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
பதினேழு அஞ்சு.
யாரெல்லாம் இங்கே சொன்னாலும் எட்டு அடி சப்ப சொன்னால் அல்ட்டே போடுங்க.
தூக்கியா தூக்கியா. அருமையான ரைடரியா. ஆகா ஆகா அருமையா. தூக்கியா தூக்கியா. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. புதுக்குளம் அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளிகள். பதினெட்டு ஐந்து. தூதை அணியினர் தனது டீமுக்காக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார். அருமையா அருமையா. தூக்கியா தூக்கிட்டியா தூக்கியா. சூப்பர்யா சூப்பர்யா. வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகே, மூன்று புள்ளிகள். ஆகா ஆகா அருமையா. சூப்பர்யா சூப்பர்யா. ஆகா விடாதயா விடாதயா விடாதயா.
புதுக்கள அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளிகள்.
கடைசி ஒரு நிமிடம். இரண்டு கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம் மட்டுமே உள்ளது.
ஆட்டம் முடிவுற்றது.
சார் உள்ளாங்க சார்.
நடைபெற்ற ஆட்டத்திலே
பச்சை வடக்கூர்
அண்ணே பங்கு பெற்ற அனைத்து விளையாட்டுகளும் உணவு கொடுக்கப்பட்டிருக்குண்ணே. உணவினை பெற்றுக்கலாம். அண்ணே மரக்கட்டு கொடுத்துருக்கணே.
தூதையை சேர்ந்த வீரர்களுக்கும் புதுக்குளத்தைச் சேர்ந்த வீரர்களுக்கும்
அண்ணே தம்பி
சார் புதுக்குளம் டீம் சார் போட்டோ எடுக்கணும்.
சார்பாகவும்
புதுக்குளம் வளத்தான புதுக்குளம் டீம் கிரவுண்ட்ல இல்லை சார், போட்டோ எடுக்கணும்.
இளைஞர்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.
புதுக்குளம் கேப்டன் நாளைக்கு வாங்க சார்.
அப்பா நம்ம அந்த தண்ணியை தெளிச்சிருந்தா பாக்குறாங்கப்பா.
சார் புதுக்குளம் கேப்டன்.
தண்ணியை தெளிங்க, தண்ணி இப்ப அந்த கோடை போட்டு விடுங்க. இப்ப கமிட்டி
அண்ணே பாட்டை போட்டு உடனே வடக்கூர் பச்சேரி ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுது. வடக்கூர் பச்சேரி ஆடுகள். அண்ணே இந்த பாட்டை முடியல ரெண்டு டீம் உள்ள வரணும்னே.
பாட்டை போட்டு விடுங்க.
இல்லைன்னா கண்டிப்பா கராச்சி அடிப்போம்னே. சொன்னதை மட்டும் தான் செய்வோம், செய்யறதை மட்டும் தான் சொல்லுவோம்.